செங்கோட்டை சுப்பன் செட்டிப்பாலம் சுடலை மாடசாமி கோவில் கொடை விழாவில் பக்தர்கள் கிடா வெட்டி நேர்த்திக்கடன் செலுத்தினர். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை ஹரிஹராநதி சுப்பன் செட்டிப்பாலம் அருகில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சுடலை மாடசுவாமி, பேச்சியம்மன், பிரமராட்சியம்மன், இசக்கியம்மன் கோவில் கொடை விழா நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் வெகு விமரிசையாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு கோவில் கொடை விழா கடந்த 21ஆம் தேதி கால் நாட்டுதலுடன் தொடங்கியது. விழா நாட்களில் தினமும் சிறப்பு பூஜைகள், அலங்கார தீபாராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து கோவில் கொடை விழா நேற்று இரவு நடைபெற்றது. விரதமிருந்த பக்தர்கள் கோவிலில் இருந்து பால்குடம் எடுத்து முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலமாக வந்து கோவிலை அடைந்தனர். தொடர்ந்து சுவாமிக்கு பாலாபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு மலர் அலங்காரம் செய்து பூஜைகள் நடைபெற்றன. இரவில் சுவாமிக்கு படப்புடன் கூடிய சாமக்கொடை நடைபெற்றது. இதில் சுவாமி வெள்ளியங்கி கவச அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனையடுத்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து நள்ளிரவில் பக்தர்கள் கிடா வெட்டி தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி வழிபட்டனர். விழாவினையொட்டி வான வேடிக்கை, செண்டை மேளம், வில்லிசை, கனியான் கூத்து உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவில் தென்காசி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் விழா குழுவினர்கள் செய்திருந்தனர்.